உணர்ச்சி வசப்பட்டு நிற்கிறேன் என் தோழர்களே. இதுதான் திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றில் தந்தை பெரியார் என்கிற பெயர், பேரறிஞர் அண்ணா என்கிற பெயர், தலைவர் கலைஞர் என்கிற பெயர், தளபதி மு க ஸ்டாலின் என்கிற பெயர், இதையெல்லாம் வரலாறு என்று படித்தாலும் கூட ராயபுரமும் ராபின்சன் பூங்காவையும் படிக்காதவன் திமுக தொண்டனாக இருக்க முடியாது என்கிற வரலாற்று சிறப்புமிக்க இந்த ராயபுரம் பகுதியில் உரையாற்றுவதில் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். என் தலைவனின் சாதனைகள் பேசுவதற்கு வரவில்லை என் தோழர்களே. தமிழர்களின் உரிமைகளுக்காக, இந்த இனத்தின் உரிமைக்காக, இந்த மொழி காக்க, இனம் காக்க, பண்பாடு காக்க, கலாச்சாரம் காக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் எங்கள் அண்ணா கூப்பிட்ட போது ஆயிரம் ஆயிரம் இளைஞர்கள் கூடிய ராயபுரத்தில் இன்றைக்கு அமர்ந்திருக்கிற இளைஞர்கள் முன்னிலையில் அதே குரல் எழுப்புவதற்காக நான் உரையாற்றுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எங்களுக்கு பேசுவதற்கு மொழி இல்லை, மொழி வீரம் இல்லை என்று நினைத்தீர்களா? இந்தியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இருந்து திணிக்கிறீர்களே, எங்கள் தாத்தன் எதிர்த்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் எதிர்த்தீர்கள், எங்கள் அப்பன் எதிர்த்தான். இன்றைக்கு நாங்கள் எதிர்க்கிறோம். இன்னும் சொல்லுகிறேன், எங்கள் அடுத்த தலைமுறையும் இதை எதிர்த்தே போராடும். ஏனென்று சொன்னால் உயிர் உயிருக்கு நிகரானது எங்கள் தமிழ் மொழி. இந்தியை நீ வந்து திணித்து விடலாம் என்று நினைத்தால் எங்கள் உடலில் ஓடுகிற ரத்தத்தில் ஊறி இருக்கிறது எங்களுடைய மொழி உணர்வு. உலகத்தில் எந்த இனத்திற்கும் வரலாறு கிடையாது. மொழியை காப்பதற்காக ஒருவன் தன்னைத்தானே தன் சந்தன கட்டதை சந்தன தேகத்தை தீக்கிரையாக்கி தமிழை காப்பாற்றியவன் திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் என்கிற வரலாறு எங்களுக்கு இருக்கிறது. உண்டா? மொழியை அழிக்க நினைக்கிறாயே, ஏன்? மொழியை அழித்தால் அந்த மொழி சொல்லித் தருகிற பண்பாடு அழியும். பண்பாடு அழிந்தால் கலாச்சாரம் அழியும். கலாச்சாரம் அழிந்தால் அந்த இனம் அழியும். இப்படித்தான் நீங்கள் இனத்தை அழிப்பதற்காக திட்டம் தீட்டுகிறீர்கள் என்கிற காரணத்தினால்தான் அன்றைக்கு பெரியார் எதிர்த்தார், அண்ணா எதிர்த்தார், கலைஞர் எதிர்த்தார், இன்றைக்கு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கிறார். ஏன் எதிர்க்கிறோம்? நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உங்களுக்கு வரலாறு கிடையாது. நானூறு ஆண்டுகளுக்கு மேல் இந்தியிலே இலக்கியம் உண்டா? இலக்கணம் உண்டா? அதிலே படிப்பதற்கு ஏதேனும் வரலாறு உண்டா? எங்களுக்கு இருக்கிறார். நானூறு ஆண்டு ஐநூறு ஆண்டு அல்ல, ஐயாயிரம் ஆண்டு கால வரலாறு மிக்க இனம் எங்களுடைய தமிழினம். நீ இமயமலையில் உன் முன்னோர்கள் கையிலே கசக்கிக் கொண்டு கஞ்சா விற்று கொண்டிருந்த பொழுது கடல் தாண்டி உலகமெல்லாம் வாணிபம் நடத்தியவன் தமிழன் என்கிற வரலாறு எங்களுக்கு உண்டு.
ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இதே வங்க கடல் தாய் வந்து தாலாட்டி கொண்டிருக்கிற இந்த துறைமுகத்தில் இருந்துதான் நாங்கள் அகில் அனுப்பினோம், சந்தனம் அனுப்பினோம், வாசனை திரவியங்கள் அனுப்பினோம். எந்த நாட்டிற்கு? கென்யாவிற்கு அனுப்பினோம், கொரியாவிற்கு அனுப்பினோம், ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்பினோம், அமெரிக்க நாடுகளுக்கு அனுப்பினோம், ஏன் சைனாவிற்கும் அனுப்பினோம். அதனால் தானே சீனாவில் இருந்து வந்த யுவான் சுவாங் இந்தியா வேறு தமிழ்நாடு வேறு என்று வரலாற்றை எழுதி வைத்திருக்கிறானே, என்ன காரணம்? எங்கள் இனத்திற்கு அந்த பெருமை இருந்ததடா. நாங்கள் மொழி படிக்க அஞ்சுகிறவர்கள் அல்ல. கென்யா படிக்காமலா அல்லது கொரிய மொழி படிக்காமலா நாங்கள் கொரியா போயிருப்போம்? அரபு மொழி படிக்காமலா நாங்கள் அரபில் வியாபாரம் நடத்தி இருப்போம்? இன்னும் சொல்லுகிறேன், எகிப்திய பேரழகி இருக்கிறாளே கிளியோபாட்ரா, அவளை பார்த்து உலகம் இயங்கியது. ஆனால் அவள் இயங்கியது ஒன்றே ஒன்றுதான், என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் விளைந்தெடுத்த தூத்துக்குடி துறைமுகத்தில் முத்து குளித்தெடுத்த முத்துக்காக ஏங்கி நின்றாளே கிளியோபாட்ரா. என்ன காரணம்? வரலாறு சொல்லுகிறது, தமிழனின் விதைகளுக்கு மட்டுமல்ல, வித்துக்கு மட்டுமல்ல, அவன் முத்துக்கும் வீரியம் உண்டு என்பதை கிளியோபாட்ரா தெரிந்து வைத்திருக்கிறாள். சீசர் அழுதானே, ஜூலியஸ் சீசர் அழுகிறான், இந்த முத்துக்கு வீரியம் உண்டு என்று எனக்கு தெரிந்திருந்தால் வரவழைத்து கிளியோபேட்ராவை நான் மயக்கி இருப்பேன் என்று சொன்னான். மயக்குவதற்காக அல்ல, எங்கள் வீரியத்தில் மயங்கி கிடந்தவர்கள் ஆயிரம் பேர். வரலாறு உண்டு, உனக்கு உண்டா? இதே துறைமுகத்தில் இருந்து எங்கள் பாண்டிய பேரரசு, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என் அடுத்த தலைமுறையே, அதற்காக சொல்லுகிறேன். கிபி நாற்பத்தி எட்டில் கொரிய நாட்டை ஆண்டவன் சோம் கிங், அசோக் கிங் என்கிற ஒரு அரசன், அவளை அவன் சொல்லுகிறான், அரசாள தெரிந்த ஒரு இளவரசி என்னை தேடி வருகிற போது அவளுக்கும் எனக்கும் அந்த இளவரசி உண்மையிலே அரசாளும் திறமை படைத்தவள் என்று தெரிந்து கொண்டால் மட்டும்தான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொன்னான். உலகத்திலிருந்து இளவரசிகள் பயணமானார்கள். ஆனால் அந்த கொரிய நாட்டு இளவரசன் ஒருத்தியைத்தான் தேர்ந்தெடுத்தான். யார் தெரியுமா? எங்கள் பாண்டிய இளவரசி செம்பவளம் என்கிற வீராங்கனையைத்தான் அவள் தேர்ந்தெடுத்தாள். அவள் கொடுத்த மீன் சின்னம்தான் இன்றைக்கும் அங்கே மீன் கொடி பறந்து கொண்டிருக்கிறது. எங்கள் செம்பவள தாய் கொடுத்த மீன் கொடிதானடா கொரியாவிற்கு அடையாளம். நாங்கள் தானடா மண்ணாண்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டை மட்டும் ஆண்டதல்ல, அரபு ஆண்டிருக்கிறோம், கொரியாவை ஆண்டிருக்கிறோம், ஐரோப்பிய நாடுகளில் பலவற்றில் எங்கள் கொடி பறந்திருக்கிறது. உனக்கு வரலாறு உண்டா? டேய், எங்கள் மொழி சொல் என்கிற தாய்க்கும் இலக்கணம் என்கிற தந்தைக்கும் பிறந்ததடா. எங்கள் மொழிக்கு ஒரு அப்பன் ஒரு ஆத்தா. ஹிந்திக்கு நான் சொல்லவா, போஜ்பூரி ஒரு அப்பன், அங்கே உருது ஒரு அப்பன், மைதிலி ஒரு அப்பன், இப்படி ஐந்தாறு அப்பனுக்கு பிறந்த ஹிந்தியவாடா நாங்கள் படிக்க முடியும்? ஒரு எங்களுடைய வாழ்வு வரலாறு என்பது எங்களுக்கு ஒரு அப்பன், ஒரு ஆத்தா, ஒரு மொழி, ஒரு பண்பாடு, ஒரு மண், ஒரு வாழ்வு. இந்த வாழ்வு வீழும் என்று சொன்னால் அந்த மொழிக்காக வீழ தயார் என்று வாழுகிற கூட்டமடா நாங்கள். எங்களிடம் வந்து உன்மொழியை திணிப்பதா? தேவைப்பட்டால் பத்து நாட்களில் படித்து விடுவோம். பேரறிஞர் அண்ணாவிடம் சொன்னார்கள், பேரறிஞர் அவர்களே, உங்கள் அறிவை பார்த்து நாங்கள் வியக்கிறோம். உங்கள் அறிவிற்கு நீங்கள் ஹிந்தியை முப்பது நாட்களில் படித்து விடலாமே, ஏன் வேண்டாம் என்று சொல்லுகிறீர்கள்? அண்ணா சொன்னார், உண்மைதான், முப்பது நாட்களில் ஹிந்தியை படித்து விடலாம். அதிலே அதற்கு மேல் படிப்பதற்கு ஹிந்தியிலே என்ன இருக்கிறது? அதனால் தான் நாங்கள் சொல்லுகிறோம், எங்கள் இலக்கியங்களை, எங்கள் பக்தி இலக்கியங்களை, சங்ககால இலக்கியங்களை, பத்து பாட்டை, பதினொன்று கீழ்கணக்கை நீ படித்து பாரடா. ஐயாயிரம் ஆண்டானாலும் என் தமிழ் மொழியின் இலக்கியத்தை படிக்க முடியாது உன்னால். முப்பது நாட்களில் படிக்கிற ஹிந்தியை நான் ஏன் படிக்க வேண்டும் என்று ஆண்மையோடு கேட்டவனடா எங்கள் அண்ணா பேரறிஞர். பேரறிஞர் அண்ணா என்கிற டபுள் எம்ஏவுக்கு இல்லாத அறிவாடா இடையிலே ஓடி வந்து விட்ட அறவேக்காட்டு அண்ணாமலைக்கு தெரிந்துவிடும். நான் கேட்கிறேன், பேரறிஞர் என்று திமுக சூட்டிய பெயர் அல்ல. எங்கள் அண்ணாவிற்கு பேரறிஞர் என்கிற பட்டம் நாங்கள் சூட்டியதல்ல. இயல் பல்கலைக்கழகம், ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் இன்றைக்கும் எங்கள் அண்ணாவின் பொருளாதார கொள்கையை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறதடா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளில் எப்படி ஒரு அறிவாளி சிந்தித்திருக்கிறான் தமிழகத்தில், அவன் நம்ப மறுக்கிறான். இந்தியாவில் இவ்வளவு பெரிய சிந்தனையாளன் ஒருவன் இருந்தானா? ஒரு தனிநாடை நிர்வகிக்கிறான், திராவிட நாடு என்று ஒரு தனிநாடு நிர்வகிக்கிறான். அதற்கான நிர்வாக அமைப்பு, அதற்கான பொருளாதார அமைப்பு, அதற்கான ஆட்சி அமைப்பு அத்தனையும் நிர்வகித்தவன் எங்கள் பேரறிஞர் அண்ணாடா. அவரின் பிள்ளைகள் நாங்கள். நாங்கள் மட்டுமல்ல, நாங்கள் போடுகிற விதைகளின் அடுத்த விதைகள் இருக்கிற வரைக்கும் Modi அவர்களே உங்களை ஓட ஓட விரட்டுவார்களே தவிர ஒருபோதும் தமிழ்நாடு உங்களை ஏற்றுக்கொள்ளாது. பிரதமர் Modi, நான் அந்த பிரதமர் பதவிக்கு மரியாதை கொடுக்கிறேன். தமிழ்நாடு ஓட ஓட விரட்டலாம், ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ இந்தியா அவரை பிரதமராக ஏற்று வைத்திருக்கிறது. நான் மரியாதை தருகிறேன். பிரதமர் அவர்களே, நேற்று நீங்கள் பேசியது நியாயம்தானா?
நான் மூணு மடங்கு கொடுக்கிறேன். இங்கே அழுகுரல் கேட்கிறது. Modi அவர்களை அகம்பாவதத்தில் அழிந்து போவாதீர்கள். ஏழையின் கண்ணீர் கூரிய வாளுக்கு சமமானது. நாங்கள் எட்டு கோடி தமிழர்கள் கண்ணீர் விடுகிறோம் என்று சொன்னால் அடுத்த முறை அந்த வாள் உங்களை வீசாமல் விடாது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஆட்சி அரியணை ரொம்ப நாள் இல்லை. நாங்கள் எதற்காக அழுகிறோம்? திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி மு க ஸ்டாலினுக்கு வயிற்று வலி என்று அழுகிறாரா? வாழ்வதற்கு வழிவகை இல்லை என்று அழுகிறாரா? மோராசன் ராஜாதி ராஜனை போல் அவர் வாழலாம். எதற்காக களமாடுகிறார்? என் தலைமுறை அடுத்த தலைமுறை தலைமுறை வாழ வேண்டும். எங்கள் முன்னோர்கள் எங்களுக்கு தந்துவிட்டு போன இந்த மண்ணை இந்த சமுதாய ரீதியாக, சமூக ரீதியாக, மத ரீதியாக ஒற்றுமையாக வாழக்கூடிய இந்த மண்ணை அப்படியே என் அடுத்த தலைமுறைக்கு கொடுத்து விட்டு போக வேண்டும் என்கிற உத்தரவாதத்திற்காகத்தானே தலைவர் தளபதி போராடி கொண்டிருக்கிறார். என்ன வந்தது? ராஜாதி ராஜனை போல் காரில் விழுந்தால் நாங்கள் ஆயிரம் பேர் பின்வகிக்க போகிறோம். தலைவர் அவர் பாட்டுக்கு வாழலாமே, எதற்காக ஓடோடி போகிறார்? எதற்காக Modi யை எதிர்க்கிறார்? அதுதான் நாங்கள் சொல்லுகிறோம். இந்த இனமான உணர்வு, இந்த தன்மான உணர்வு, இந்த மொழிமான உணர்வு, இதெல்லாம் எந்த தமிழனுக்கு இருக்கிறதோ அவனெல்லாம் திமுக காரன் தான். எவனுக்கெல்லாம் இந்த மொழி உணர்வும் இனமான உணர்வும் பண்பாட்டு உணர்வும் கலாச்சார உணர்வும் இந்த மண்ணை இப்படியே ஒரு சமூக நல்லிணக்கத்தோடு என் அடுத்த தலைமுறை இன்னைக்கு உட்கார்ந்திருக்கிறது உள்ளதுபடியே நான் பெருமைப்படுகிறேன். என் தம்பி எபினேசர் அவர்களே, என் அன்பு தம்பி சோமு அவர்களே, தமிழ்நாட்டில் உரையாற்றி இருக்கிறேன். பாதி பேர் தாய்மார்கள் உட்கார்ந்திருப்பார்கள், ஐம்பது அறுபது வயது. இங்கே பாதி பேர் ஒரு ஐம்பது அறுபது வயது. விசிலடிப்பதற்கு மட்டும் ஒரு நாற்பது ஐம்பது இளைஞர்கள் பக்கத்தில் நிற்பார்கள். ஆனால் இதே ராயபுரத்தில் பார்க்கிறேன், கண்ணெட்கட்டிய தூரம் வரைக்கும் இளைஞர் அணி பட்டாளம் உட்கார்ந்திருக்கிறது என்று சொன்னால் உள்ளபடியே நான் உங்களுக்கு வாழ்த்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே நமது நண்பர் பேசினாரே, அண்ணன் கலாநிதி வீராசாமி. உண்மையிலே நான் கூட அவர் எம்பி ஆன உடனே ரொம்ப வருத்தப்பட்டேன். எனக்கு என்ன வருத்தம் என்றால், அண்ணனெல்லாம் எம்பி ஆனாரே என்று. ஆனால் உள்ளபடியே சொல்லுகிறேன், இப்பொழுது நொந்து போகிறேன். ஏனென்றால் இவ்வளவு பெரிய அறிவாளிகள் எல்லாம் பேசுவதை கேட்பதற்கு அங்கு ஒரு முட்டாள் கூட்டம் உட்கார்ந்திருக்கிறது. அந்த முட்டாள் கூட்டத்தில் இவர்களெல்லாம் மாட்டிக்கொண்டார்களே. நான் கேட்டிருக்கிறேன். நான் அண்ணன் கலாநிதி வீராசாமியை நான் புகழ்ந்து பேச வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. அவர் உரையை நான் கேட்டிருக்கிறேன். பாராளுமன்றத்தில் அவருடைய உரையை கேட்டு அவரிடமே பேசியிருக்கிறேன். அவ்வளவு தெளிவாக புள்ளி விவரங்களை எடுத்து வைக்கக்கூடியவர். ஏனென்றால் அவருக்கு விதை போட்டவர் எங்கள் அண்ணன் ஆற்காட்டு வீராசாமி அல்லவா? விதை ஒன்று போட்டால் சுரையொன்றா முளைத்து விடும். இங்க நிற்கிறாரே நமது கட்பீஸ், எங்கள் அண்ணன் கட்பீஸ் பழனியை நாங்கள் மறந்துவிட முடியுமா? கழகம் வளர்த்த தலைவன் அல்லவா?
ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி உண்டு. அண்ணன் கலாநிதிக்கு தெரிந்திருக்கலாம், அண்ணன் ஆர் டி சேகருக்கு தெரிந்திருக்கலாம், தங்க சகோதரர் ஐட்ரீம் ராமம் ஐட்ரீம் மூர்த்திக்கு தெரிந்திருக்கலாம், எபினேசருக்கு தெரிந்திருக்கலாம். History repeats itself. வரலாறு மீண்டும் மீண்டும் தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறது. ஆப் தோழர்களே, இதே ராயபுரத்தில் பேரறிஞர் அண்ணா திராவிட நாடு என்ற தனிநாடு கோரிக்கை வைத்து எங்கள் மொழியை காப்பதற்கு, எங்கள் இனத்தை காப்பதற்கு, எங்கள் பொருளாதார உரிமையை காப்பதற்கு தனிநாடு வேண்டும் என்று போராடிய அதே ராயபுரத்தில் ஏறத்தாழ எழுபத்தைந்து ஆண்டு காலம் கழித்து அவர் திராவிட நாடு கொள்கையை நான் கைவிட்டு விட்டேன், ஆனால் அந்த கோரிக்கைக்கு நான் வைத்திருந்த காரணங்கள் எல்லாம் அப்படியே இருக்கிறது என்று சொன்னாரே, அந்த காரணங்களுக்காகத்தான் இன்றைக்கு நாம் போராடி கொண்டிருக்கிறோம். ஒருவேளை எங்கள் அண்ணன் அன்றைய மாவட்ட செயலாளர் கோவிந்தசாமி இல்லாமல் இருக்கலாம், கே கே சாமி இல்லாமல் இருக்கலாம், அன்னைக்கு இருந்த நமது அண்ணன் பரிதி இல்லாமல் இருக்கலாம், அன்றைக்கு இருந்த நமது நாராயணன் நீல நாராயணன் இல்லாமல் இருக்கலாம், அன்றைக்கு இருந்த ஆர் டி சீதாபதி இல்லாமல் இருக்கலாம். ஆனைக்கு ஆனால் இன்றைக்கு அவர்களினுடைய முகமாகத்தானே எங்கள் அண்ணன் ஆர் டி சேகர் உட்கார்ந்திருக்கிறார், அண்ணன் கலாநிதி உட்கார்ந்திருக்கிறார், அண்ணன் ஐட்ரீம் மூர்த்தி உட்கார்ந்திருக்கிறார், சகோதரர் எபினேசர் உட்கார்ந்திருக்கிறார், தம்பி சோமன் நின்று கொண்டிருக்கிறான். முகங்கள் மாறி இருக்கிறது என் தோழர்களே, கொள்கையும் கோட்பாடும் மாறாத இயக்கம் திமுக. எழுதி வைத்துக் கொள். கேட்கறான் ஒருத்தன், நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தானே நாங்க பாக பிரிவினை பண்ண போறோம், தொகுதி பிரிவினை பண்ண போறோம், உங்களுக்கு இப்பமே என்ன அவசரம்? ஏண்டா ஒன்பதாவது மாசத்துல தான் புள்ள பிறக்கும், அதுக்காக ஒன்றாவது மாசம் ரெண்டாவது மாசமெல்லாம் ஊட்டி வளர்க்க மாட்டோமா என்ன? மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போக மாட்டோமா என்ன? டெலிவரி ஒழுங்கா இருக்கணும்னா ஒன்றாவது மாசத்துல இருந்து ஒழுங்கா இருக்கணும். எங்க சகோதரிகளுக்கு தெரியும், ரைட்? எங்க தலைவர் ஒரு மருத்துவர்டா, தலைவர் டாக்டர் கலைஞர் போட்ட விதை அல்லவா, நீ எங்க வருவ இருபத்தி ஆறுலன்னு தெரிஞ்சுதான் இன்னைக்கே பிரேக் போடுறாரு. டேய், தொகுதியை ஒழுங்கா பங்கு வைக்கணும்டா, நீங்க உன் இஷ்டத்துக்கு வச்சுட்டு போயிடலாம் நினைக்காத. இங்கே ஒருத்தன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். ஐயா பெரியாரின் பாதையில், பேரறிஞர் அண்ணாவின் பாதையில், தலைவர் கலைஞரின் பாதையில் இந்த மண்ணை நேசிக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நான் இருக்கிறேன். என்னை தாண்டி ஒரு இஞ்சை கூட நீ எடுத்து வைத்து விட முடியாது என்று போராடுகிறார். இருபத்தாறு வரைக்கும் நாங்கள் பொறுத்துக்கிட்டு இருந்தா என்ன ஏற்றி வச்சிருக்கிய சிஏஏவையும் அப்படித்தான் கொண்டு வந்த, வக்பையும் இப்போ அப்படித்தான் கொண்டு வந்திருக்கேன். எவனாவது குரல் கொடுத்தானா? முதல் முதலாக வக்பு போர்டு சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் முறையிட்ட தலைவன் தளபதி மு க ஸ்டாலின். இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்.
நாங்கள் சொல்கிறவன் மட்டும் இல்லை, சொன்னதை பூரா செஞ்சு முடிக்கிற தலைவன். அது மட்டும் இல்லை, சில நேரத்தில் அவர் செய்வார் பாரு, சொல்லாததையும் செய்யாரு, சொருகாததையும் சொருகுவார் ஆப்பு. அப்படித்தான் Modi க்கு இன்னைக்கு தமிழ்நாட்டை பார்த்தா ஒரு பயம் வருது. நான் கேட்குறேன், நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பாராளுமன்ற தொகுதியை நம் எண்ணிக்கையின் அடிப்படையில் பண்ணணும். ஒவ்வொரு பத்து வருஷமும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அது முடிஞ்ச உடனே நம்ம வந்து தொகுதி மறுசீரமைப்பு பண்ணணும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு முடிஞ்ச உடனே மறுசீரமைப்பு பண்ணலை. அந்த அம்மா என்ன சொன்னாங்க, இந்திரா காந்தி அம்மையார், ஏங்க மக்கள் தொகை பெருக்கம்தான் நம்ம நாட்டினுடைய மிகப்பெரிய தொல்லையாக இருக்கிறது. எனவே ஒரு இருபத்தைந்து வருடங்களுக்கு நாம் இந்த தொகுதியை அப்படியே மெயின்டைன் பண்ணிடுவோம், தொகுதிகளுடைய வரையறையை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்று. அது நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். ரைட், அது காங்கிரஸ். Right right. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இதே பிஜேபியினுடைய மூத்த தலைவர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர் உட்கார்ந்து இருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும் தலைவர்களே, தோழர்களே, தொண்டர்களே. இருபத்தி ஒண்ணுல மாண்புமிகு வாஜ்பாய் அவர்கள் உட்கார்ந்திருக்கிறார். வாஜ்பாய் அவர்களிடம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு கொடுத்து கொடுத்தாச்சு. கொடுத்தா தொகுதி மறுசீரமைப்பு பண்ணணும். அவர் பார்த்தார், தொகுதி மறுசீரமைப்பு பண்ணினால் இன்னைக்கு தளபதி சொன்ன மாதிரி அன்னைக்கே வடக்கு கொஞ்சம் அதிகமாக போயிடும், தெற்க கொஞ்சம் அதிகமாக போயிடும். நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். யார் சொன்னது? வாஜ்பாய். இன்றைக்கும் பாராளுமன்றத்தில் இருக்கிறது. நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். மாறாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும், அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நானும் ஒத்தி போடுகிறேன் என்று அவர் சொன்னார். அப்பொழுது இன்றைக்கு இருக்கிற இதே பாஜகவில் இருக்கிற விஷக்கிருமிகள் இருக்கிறதல்லவா, இதுவும் அன்னைக்கு வாஜ்பாயோடு இருந்தது. அவரிடம் சொன்னார்கள், ஏன்? அப்பொழுதுதான் வாஜ்பாய் சொன்னார், மென்மேக்கம் மென்மேகோ, party may come party may go, but India will long last for ever. ஒவ்வொரு கொள்கைகளை கொண்ட தலைவன் வரலாம், ஆட்சி மாறலாம், ஆனால் இந்தியா என்கிற இந்த தேசம் கடைசி வரைக்கும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இருபத்தைந்து ஆண்டு காலம் ஒத்தி போடுகிறேன். யாரு? வாஜ்பாய் அவர்கள். Modi அவர்களே, வாஜ்பாய்க்கு இல்லாத அறிவா உங்களுக்கு வந்து விட்டது? எங்க அண்ணன் கலாநிதி வீராசாமி சொன்னார, பேரை சொல்லாம சொன்னாரு. நான் சொல்றேன், நிறைய உளருவான், சில நேரத்தில் குடியார மாதிரி உண்மையை உளறிடுவான். சுப்பிரமணிய சாமி அவர் தான் சொன்னாரு, Nirmala Sitharaman has zero percentage knowledge of economy. சரிதான் அண்ணா?
ஜீரோ சதவிகித அறிவோடு தான் நிர்மலா சீதாராமன் உட்கார்ந்திருக்கிறார். நான் கூட உண்மையாக சொல்லுகிறேன், தெரிந்தோ தெரியாமலோ அவர் தமிழ்நாட்டை கொஞ்சமேனும் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறார். இப்படி போய் கேவலப்படுத்துகிறாரே என்று நினைத்தால் தமிழ்நாட்டிற்கு துரோகம் செய்வதற்காகவே பிறந்து வந்த இன துரோகி போல் நிற்கிற நிர்மலா சீதாராமனை சுப்பிரமணிய சாமி சொன்னது நூத்துக்கு நூறு சரி என்பதை நிர்மலா சீதாராமன் நாம நம்ம நிரூபிக்கல, அந்த அம்மா நிரூபிச்சிட்டு இருக்கு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். இப்போ இந்த தொகுதி மறுசீரமைப்பு இருக்குல்ல, அதை மட்டும் சொல்லிட்டு உங்களை வீட்டுக்கு அனுப்பிடுறேன். புரிஞ்சுக்கணும், கதை புரிஞ்சுக்கணும். ஒரு அப்பன், அந்த அப்பாவுக்கு அஞ்சு பிள்ளைங்க, இருக்கிறது ஒரு பத்து ஏக்கர் நிலம். இப்போ அந்த அப்பாவுக்கு பிறகு இந்த அஞ்சு பேருக்கும் அதை பிரித்து கொடுக்கணும், பிரித்து கொடுக்கணும்ல, ரைட். அப்போ அந்த அப்பா சொன்னார், டேய் உடனே பிரிச்சிடாதீங்கடா, இது அஞ்சா ஆறா பிரிஞ்சு போகுது, நீங்கள் உங்கள் காலத்துக்கு பிறகு ஒரு பத்து இருபது வருஷம் கழித்து அப்புறம் பங்கு வைங்க. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், என்ன மாதிரி அஞ்சு பிள்ளைங்க பெற்றுக்காதீங்கடா, ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை பெற்றுக்கங்க, அப்போ நம்ம சொத்து அதிகமாக போகாது, நமக்கு ஒரு செல்வம் இருக்கும் அப்படின்னு அந்த அப்பா சொன்னார். இவன் அஞ்சு பேரும் சரின்ட்டான். ரைட். மொதல் புள்ள ஒரு புள்ள பெத்ததோட நிப்பாட்டிட்டான். நம்ம அப்பா சொன்னார் ஒன்று இல்லைன்னா ரெண்டுன்னு சொன்னார், ஒரு புள்ள போதும்னு நிப்பாட்டான். ரெண்டாவது ரெண்டு பிள்ளையோட நிப்பாட்டிட்டான். மூணாவது மூணாவது மூணு பிள்ளையோட நிப்பாட்டிட்டான். நாலாவது நாலு பிள்ளையோட நிப்பாட்டிட்டான். அஞ்சாவது அவன் அப்பனை மாதிரியே முட்டாத்தனமாக அஞ்சு பிள்ளைய பெற்று வச்சுட்டான். ரைட். இப்போ இருபது வருஷம் கழிஞ்சுது. இப்போ சொத்தை பங்கு வைக்கணும். ரைட். இப்போ முறைப்படி பங்கு வச்சா நல்லா கவனிக்கணும், முறைப்படி பங்கு வச்சா மொத அப்பன் இருக்கான்ல, அவனுக்கு எத்தனை ஏக்கர் போகணும்? பத்து ஏக்கர்ல ரெண்டு ஏக்கர் போகணும். போகணுமா? அஞ்சா பங்கு வச்சா பத்து ஏக்கர், அஞ்சா பங்கு வச்சா ரெண்டு ஏக்கர். இப்போ அவனுக்கு எத்தனை புள்ள? ஒரு புள்ள. அப்போ அவனுக்கு எத்தனை ஏக்கர் போகணும்? ரெண்டு ஏக்கர் போகணும். சரிதானே? அவன் அப்பனுக்குள்ள ரெண்டு ஏக்கர், அப்படியே ரெண்டு ஏக்கர் ஒருத்தனுக்கு போகணும். ரெண்டாவது ரெண்டு பையன். ரைட். இப்போ இந்த ரெண்டு பையனுக்கும் அதே மாதிரி அவங்க அப்பனுக்கு ரெண்டு ஏக்கர், அந்த ரெண்டு ஏக்கரை ரெண்டு பையங்களுக்கும் பங்கு வச்சா ஆளுக்கு ஒரு ஏக்கர். இப்போ அதே மாதிரி அஞ்சாவதுக்கு வாங்க. அஞ்சாவது பெத்த புள்ள இருக்கு, அஞ்சு புள்ள பெத்தவன் இருக்கானே, அந்த அப்பனுக்கு இப்போ ரெண்டு ஏக்கர். சரிதானே? இப்போ அஞ்சு பிள்ளைக்கும் பங்கு வச்சா எவ்வளோ வரும்? ஆளுக்கு நாற்பது சென்ட். சரியா? நாற்பது சென்ட் தானே? ஆமாம், நாற்பது சென்ட். அண்ணா ஐட்ரீம் அண்ணா ரொம்ப கவனமாக இருப்பார், அந்த அதனால தான் அவர்கிட்ட கேட்டுக்கிறேன். நாற்பது சென்ட். அப்போ இப்ப என்ன பண்றான் இந்த அஞ்சு புள்ள பெத்தவன், ஏ அவர் சொன்னது சொல்லிட்டு போயிட்டாரா, அப்படி எல்லாமா பங்கு வைக்க முடியும்? எல்லாத்தையும் மொத்தமா பங்கு வைடா. அஞ்சு நாலு ஒன்பது, ஒன்பது மூணு பன்னெண்டு, ரெண்டு பதினாலு, பதினஞ்சு, இருக்கிற பத்து ஏக்கரையும் பதினஞ்சா பங்கு போடு. என் பிள்ளைகளுக்கு அஞ்சு பிள்ளைகளுக்கும் வந்துடும். அப்போ பத்து ஏக்கரா பதினஞ்சா பிரிச்சிங்கன்னா ஒரு பையனுக்கு அறுபது சென்ட், அறுபது டு அறுபத்தி மூணு சென்ட்டுன்னு வச்சுக்கலாம். ஒரு அறுபத்தஞ்சு சென்ட்டுனே வச்சுப்போம் ஒரு கணக்கு. இப்போ முதல்ல ஒரு புள்ள பெத்தான் பாரு, அப்பா பேச்சை கேட்டு ஒரு புள்ள பெத்தான் பாரு, அவனுக்கு வர வேண்டியது இருநூறு சென்ட், இப்போ வர்றது அறுபத்தஞ்சு சென்ட். பேச்சை கேட்காம அஞ்சு புள்ள பெத்தான் பாரு, அவனுக்கு வர வேண்டியது முறைப்படி பார்த்தா இருநூறு சென்ட். ஆனா அஞ்சு புள்ளைய பெத்து வச்சிருக்கான். இப்போ முன்னூத்தி இருபத்தஞ்சு சென்ட் அவனுக்கு வருது. புரியுதா? இப்ப இந்த அஞ்சு பெத்தவன் என்ன சொல்றான் அப்படின்னா பதினஞ்சா பங்கு வைக்கணுங்கிறான். இந்த ஒரு புள்ள பெத்தவன் இருக்கான் பாத்தியா, அறிவாளி புத்திசாலி, அவன் தான் சொல்றான், டேய் முட்டா பயல, நீ முட்டாத்தனமா அஞ்சு பிள்ளைய பெத்துக்கிட்டா, அறிவாளித்தனமா ஒரு பிள்ளைய பெத்துக்கிட்டா நான் எதுக்கடா விட்டு கொடுக்கணும்னு கேட்கக்கூடிய தலைவன் தான் தளபதி மு க ஸ்டாலின். என் பிள்ளைகளுக்கு ரெண்டு ஏக்கர் வரணும்டா, அது எப்படி நான் விட்டு கொடுக்க முடியும்? அறுபத்தஞ்சு சென்டோட என் பிள்ளைகளை எப்படி நிப்பாட்ட முடியும் என்று கேட்கிற தலைவன் தளபதி மு க ஸ்டாலின். இன்றைக்கு சொல்லுகிறேன் என் தோழர்களே, தமிழனினுடைய வீரம், மானம், சூடு, சுரணை இதெல்லாம் நமக்கு வந்ததல்ல. மாறாக சொல்லுகிறேன், நமது தாய்மார்களின் கருவறைகளில் நமக்கு அந்த வீரமும் ஈரமும் ஊட்டப்படுகிறது. நம்மளுடைய கருவறையில் நம்மளுடைய தாய்மார்களுக்கு அந்த வீரமும் அந்த ரோசமும் அந்த ஈரமும் இல்லை என்று சொன்னால் நமக்கு வர வாய்ப்பே இல்லை. எனவே நான் சொல்லுகிறேன், கடைக்கோடி தமிழன் அல்ல, கடைக்கோடி தமிழச்சி ஒருத்தியின் கருவறை இருக்கிற வரைக்கும் இந்த மண்ணில் எங்கள் மொழி காக்கப்படும், எங்கள் இனம் காக்கப்படும். ஏனென்றால் கண்ணதாசன் சொன்னான், கருவினில் வளரும் மழலையின் மனதில் தைரியம் வளர்ப்பாள் தமிழன்னை, களங்கம் பிறந்தால் பெற்றவள் மானம் காத்திட எழுவான் அவன் பிள்ளை என்று சொன்னதைப் போல தமிழ் தாயின் மானம் காக்க வாழ்வீசுகிற தலைவன் தளபதி மு க ஸ்டாலின் கரத்தை வலுப்படுத்துவோம் வாரீர் என்று கேட்டு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.